பிரித்தானியாவின் பிரபல சுற்றுலா நிறுவனம் குனார்ட் நிறுவனத்துடன் இணைந்து இயக்கப்படும் சொகுசு கப்பல் குயின் மேரி இரண்டில் நோரோ வைரஸ் தொற்று பரவியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சொகுசு கப்பல் கரீபியன் தீவு நாடுகளில் இருந்து நியூயார்க் வழியாக இங்கிலாந்தின் சவுத் ஹாம்ப்டன் நகருக்கு செல்கிறது. கப்பல் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட சிப்பந்திகளுடன் புறப்பட்டது. அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக கப்பல் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென பலர் நோரோ வைரஸ் தொற்றுக்கு பாதிக்கப்பட்டனர். இந்த வைரஸ் தொற்று காரணமாக பயணிகளுக்கு வாந்தி மற்றும் கடுமையான வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டன. அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்தின் தகவலின்படி கப்பலில் இருந்த இருநூற்று ஐம்பது சுற்றுலா பயணிகளுக்கும் இருபது சிப்பந்திகளுக்கும் இந்த நோரோ வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வைரஸ் எளிதில் பரவக்கூடியது. மேலும் சிகிச்சை இல்லையெனில் உயிரிழப்பு ஏற்படக்கூடும் என்று எக்ஸ்பர்ட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாதிப்படைந்தவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு கப்பல் முழுவதும் கிருமிநாசினி தெளிக்கப்படுவதாகவும் மீதமுள்ள பயணிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்காதவாறு கப்பல் மீண்டும் தொடர்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.